வாங்க, வணக்கம்.
வாங்க, வணக்கம். நீங்க என்னங்கடா, நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
என்ன செய்ய போறோம்?
இன்னைக்கு மாடு கறந்து போட்டு பால் இருக்குது, அது மறுபால் கறந்து பால் கோவா செய்ய போகிறேன்.
ம் சரி, செய்யலாம்.
வாங்க செய்யலாம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பால் எவ்வளோ எடுத்துக்கிட்ட?
அரை லிட்டர் எடுத்துக்கிட்டேன்.
அரை லிட்டர் பால் எனக்கே பார்த்தா கிடக்குதா?
சரி, நீங்கள் சாப்பிடுறதுமா மிச்சம் இருந்தால் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோமே.
அது எப்படி அப்படி செஞ்சுட்டு அப்புறம் ஒரு ஆளே சாப்பிட்டா எப்படி?
இல்லை இல்லை, அதெல்லாம் இஷ்டம் ஆகும். சர்க்கரை போடுறோம், சர்க்கரையும் நிறைய, வெல்லம் போடுறோம் நிறையா.
பத்தலைன்னா? ம்
பா போதும், இனிப்பு அதிகமாக சாப்பிட முடியாது.
சரி, பத்த வச்சாச்சு, சட்டி வைய.
வைக்கிறேன். கன்று போட்டு ரெண்டு நாள் ஆகுது. ரெண்டாவது நாள் பால் கறந்து எடுத்துக்கிட்டேன். அரை லிட்டர் சீட்டு பால் எடுத்துக்கிட்டேன். பால் கோவா செய்ய போகிறேன்.
சட்டி காஞ்சிச்சு, பால் ஊற்றிக்கலாம்.
சரி,
வேணாம், வெல்லம் போடுறோம்.
பால் நல்லா கொதிக்கிட்டுங்க இருபது நிமிஷம். அப்போ அப்புறமேல வந்து நம்ம இது போடணுமா போட்டுக்கலாம்.
ம்
பால் நல்லா கொதிக்கிட்டோம்.
நிமிஷம் கழிச்சு பார்த்துக்கலாம் எப்படி இருக்குதுன்னு. நேற்று காத்தா சாமி முந்தா நாள் சாமி.
நல்லா கெளறி விடணும் எப்படின்னு சொல்லுங்கள்.
பால் நல்லா காயணுங்க, நல்லா கொதிக்கணும். தளபள தளபலன்னா அப்போ வந்து இப்படி கரண்டி போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணுங்க.
அப்போ தான் கெட்டியாகும்.
ம்
அடுத்தது
வெறுவலங்குது
இன்னொன்று
என்ன படமும் தெரியும்.
கிளறிட்டே இருக்கணும், நம்ம கட்டியாகும். இதான் கா காய்ச்சுவான். எப்படி காய்ச்சுவோன்னா கா நல்லா காய வச்சு கட்டி கட்டியாக வரும்.
அதை அப்போல்லாம் இப்படி பால் கோவா மட்டும் செய்ய மாட்டோம்.
சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்கிட்டே செய்ய மாட்டோம்.
அப்போ என்ன பண்ணுவோம்னா, அது இத்தனை சோறு கட்டி கட்டியாக வரும் பால் இப்படி காயத்துக்குள்ள.
எல்லாம் ஆளுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி சாப்பிடுவோம்.
அது வந்து கப்பலை ஊற்றி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு ஆற்றி குடிப்போம்.
ஆற்றி சாப்பிடுவோம்.
இப்படி வர வரணும் வறுக்கிறதில்ல. அப்போல்லாம் தெரியாது இந்த மாதிரி. இப்போல்லாம் கற்றுக்கிட்டோம். அப்போல்லாம் எங்களுக்கு இந்த மாதிரி தெரியாது.
பாருங்க, இப்படி கொதிச்சதுன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி சர்க்கரையை போட்டு இந்த மாதிரி இருக்குள்ள சர்க்கரையை வெல்லமாக போட்டு ஆற்றி குடிச்சிருவோம். இப்போ தான் இதெல்லாம் சுண்டணும். தண்ணி சுண்டனா தான் அப்படியே கோழி முட்டை வறுக்கிற மாதிரி பாருங்க. இந்த தண்ணி வத்தனா நம்ம அப்படியே லேசாக வெல்லமாக சர்க்கரையை போட்டு வறுத்தோம்னா கோழி முட்டை மாதிரி நல்லா கெட்டி ஆகி போயிடும். எடுத்து மென்று நல்லா சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கு அதுதான் விருப்பமாக பிடிக்குது இப்போலாம்.
இந்த மாதிரி காய்ச்சி குடுக்க சொல்லி தான் கேட்குறேன் அப்படி பேராண்டியே. அதுக்காக தான் இப்போ இந்த மாதிரி காய்ச்சுறோங்க. வெல்லம் போட்டு தான் வெல்லம் போட்டு தான் காய்ச்சி கொடுக்க சொல்கிறா அப்படி.
பாப்பா பையன் தூங்குறானா?
அவன் எங்கட தூக்க வச்சிருவான். அவன் என்ன
தூங்க வச்சிருவான். அவனா தூங்குறான்
ஒரு பேர் நம்மள தூங்க வச்சிருவான்.
பாரு, இப்படி கொதிக்கணும் பாரு. ம் பாருங்க, இந்த மாதிரி தண்ணி சுண்டன பண்ணால காட்டுறேன் பாருங்க. அப்படியே வர வர வரன்னு கோழி முட்டை மாதிரி வறுத்துடலாம். அதான் வந்துருச்சு, கெட்டியாகிடுச்சு. இப்போ வந்து சுக்கு மிளகு ஏலக்காய் மூணும் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ போட்டால் நல்லா குமுகுமுன்னு மணமாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் கொடுக்கறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வெல்லம் போட்டுக்கலாம்.
சர்க்கரை போடுறதா இருந்தால் சர்க்கரை போட்டுக்கலாம், உங்களுக்கு பிடிச்சது. வெல்லம் நாங்கள் வெல்லம் போடுறோம்.
கெட்டி ஆயிடுச்சு. இன்னும் வெல்லம் போட்டு வணங்கினா நல்லா வர வர வரன்னு ஆகிடும். வெல்லம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாங்க.
ஆ
இன்னொருக்கா சொல்லுங்க.
தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
வெல்லம் நம்மளுக்கு எவ்வளோ தேவையாக இருக்குதோ அவ்வளோ போட்டுக்கலாம்.
அவங்க கேட்குறாங்க சாப்பிட்டு அந்த குழப்பம்.
வெல்லம் போட்டு குழக்கணும் தான் ஆகும். பாருங்க, நல்லா கெட்டியாயிடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல அப்படியே அஞ்சு தாரான்னு செவந்துக்கும், எடுத்துடலாம். சீம்பால் பால்கோவா ரெடி. வாங்க, இந்த பாத்திரம் செஞ்சு எடுத்து சாப்பிடலாம். வாங்க சாப்பிடலாம். பாருங்க, பல பலன்னு ஆயிடுச்சு. நம்ம எடுத்துக்கலாம்.
சீம்பால் பால்கோவா ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
அவை சாப்பிடலாமா?
ஆ ஆ சாப்பிடலாம்.
சரி, பால்கோவா செஞ்சிட்டோம், சாப்பிடலாம்.
ஆ ஆ சாப்பிடலாம்.
பால்கோவான்னா இந்த மாதிரி ரொம்ப நாள் ஆகி போய் செய்யவே இல்லை.
ஆ
இன்னைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ம், பால்கோவா சூப்பராக இருக்குது. என்னப்பா எதுவுமே சொல்லாத சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற?
நான் சாப்பிட்டு தான் சொல்லுவேன்.
அப்படியா?
ஆமாம்
ஆ, ஒருத்தைய பார்த்து சாப்பிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ, ரொம்ப பிடிக்கணும், வரி வரி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறியே, எதுவுமே சொல்லவே இல்லையே.
ஆமாம். ஆ நான் அதுக்கு பின்னால் தான் சாப்பிட்டு தான் சொல்லுவேன்.
அப்படியா? பால் கிடச்சதுன்னா இந்த மாதிரி வாங்கி சாப்பிடுங்க. பிள்ளைங்களுக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுத்தா உடம்புக்கு நல்லது. ரெட்டை ரோஜா சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரோஜா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.